Praise the Lord. இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சமும் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடைக்காத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று ஆமோஸ் தீர்க்கதரிசியின் மூலமாக சுமார் 2400 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே கர்த்தர் இந்த காலத்தை குறித்து அவர் முன்னறிவித்திருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பிரைஸ் காட். ஆண்டவராய் இயேசு இப்படி போதித்தார். Praise God. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இதன்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதவன் எவனோ அவன் மணலில் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, குறிப்பிட்ட சுமார் 20-25 ஆண்டுகளுக்கு முன்பதாக சபைகளில் உள்ள போதனைகளை நாம் கவனிப்போம் என்றால் ஆவிக்குரிய வாழ்க்கை தரம் வாய்ந்ததாக கட்டி எழுப்பப்பட்டதான போதனைகளும் உபதேசங்களும் காணப்பட்டது. ஆனால் இந்த காலத்தில் உள்ள போதனைகளை நாம் பார்க்கும்போது தெய்வ பயத்தையும் எடுத்து போடுகிறதான ஒரு போதனைகளாக இன்று மலிந்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கு ஆமோஸின் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை தேட ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும், வட திசை தொடங்கி கீழ்த்திசை மட்டும் அலைந்து திரிந்தும் அதை கண்டடையாமல் போவார்கள் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையாய், ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு வாழ்க்கையாய், மணவாளனாய் இயேசு மத்திய ஆகாயத்தில் எப்பொழுது வருவார் என்றுள்ளான எதிர்பார்ப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் வேதத்தின் சத்தியத்தை அப்படியே உள்கொள்ள வேண்டும். சத்தியம் யார் மூலம் போதிக்கப்படுகிறதோ அந்த சத்தியத்தை கேட்கவும் அதை கை கொண்டு அதன்படி வாழ்வதற்கும் நீங்கள் தாகம் கொள்ள வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், கழிந்த காலங்களைப் போல அல்ல, இந்த காலத்தில் உள்ள உபதேசங்கள் மலிந்து விட்டது. உலகத்தின் செல்வம், ஆசீர்வாதங்கள், நன்மைகளுக்கு நேராகத்தான் போதனைகள் போய்கொண்டிருக்க தவிர நித்தியத்துக்கு நேராக போதித்து வழி நடத்துகிற போதனைகள் மிகவும் குறைந்து விட்டது. ஆதலால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தேவன் கொடுத்த காலத்தை நீங்கள் ஒன்று சிந்தித்து வாழ வேண்டிய ஒரு முக்கியமான காலம்.
சத்தியம் அல்லாத, சத்தியம் போதிக்கப்படாத ஒரு இடத்தில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்குள் இருக்கிற பக்தியும் பரிசுத்தமும் தெய்வ பயமும் இழந்து நஷ்டப்பட்டு விடுவீர்கள். ஆண்டவருடைய வருகையில நீங்கள் கைவிடப்பட்டவர்களாக மாறிவிடுவீர்கள். ஆதலால் ஆண்டவராய் இயேசு சொன்னார், என்னுடைய ராஜ்யம் இந்த பூமிக்குரியதல்ல என்று இயேசு சொன்னார். அதே போல் நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தோடு முடிந்து போவதல்ல. நம்முடைய வாழ்க்கையோ ஒரு நித்திய நித்திய காலமாய் வாழ்வதற்காய் நம் அருமை ஆண்டவர் ராஜ்யத்தை நமக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆதலால் அந்த ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்காக ஒரு ஆரோக்கியமான சத்தியத்தை கேட்டு ஆரோக்கியமான ஒரு கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவனாய் வாழ நாம் முற்படுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.